ஃபர்ஸ்ட் பீரியட்ஸ்னா என்ன, அது எதனால வருது, எப்படி வருதுன்னு விளக்கமாக சொல்லிடுங்க மேம்.
ஒரு பிள்ளை ஏஜ் அட்டன் பண்ணுது அப்படின்னு சொல்கிறாங்கன்னு வச்சுக்கோங்களேன். அந்த ஏஜ் அட்டன் பண்ணுறது மெனார்கி அப்படிம்பாங்க. பிள்ளையினோட ஏஜ் இருக்குமா ஒரு 12 to 15 இயர்ஸ்க்குள்ளே. இப்போல்லாம் குழந்தைங்க வந்து பார்த்தீங்கன்னா 10 வயசுல ஏஜ் அட்டன் பண்ணிடுறாங்க. 12 to 15 years வந்து பார்த்தீங்கன்னா கரெக்டான ஏஜ் அப்படின்னு சொல்லலாம். பெண்களுக்கான ஹார்மோன் இருக்குமா, ஈஸ்ட்ரஜன், ப்ரொஜெஸ்ட்ரோன், FSH அப்படின்னு சொல்லுவாங்க, follicular stimulating hormone, luteinizing hormone. இந்த மாதிரி ஹார்மோன்லாம் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு பெண் பூப்படைய காரணமாக இருக்குது அப்படின்னு சொல்லலாம்.
ஓகே.
அப்படியான மன உளைச்சல், stress also plays a major part in hormonal fluctuation அப்படின்னு சொல்லலாம்.
okay. இப்போ PCOD, PCOS இருக்காங்கல்ல மேம், அவங்களால என்ன மாதிரி பிரச்சனைலாம் ஃபேஸ் பண்ணுறாங்க?
ஆஃப்டர் மேரேஜ் வந்து குழந்தை தரிக்கிறது, இன்ஃபர்டிலிட்டி வாங்க, மாதம் மாதம் மென்சஸ் போல அப்படின்னா அவங்க வெயிட் ஏறிட்டே போவாங்கம்மா.
ம்.
அதிகப்படியான வெயிட் இருக்கிறது PCOS வர்றதுக்கு காரணம். PCOSனால மாதம் மாதம் அவங்க வெயிட் ஏறுது. இப்போ யங்ஸ்டர்ஸ் பிள்ளைங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா நெத்தி வந்து மூட் ஆகிட்டே போகும். PCOS யாருக்கு இருந்தாலும் நெத்தி வந்து frontal receding of hair line அப்படின்னு சொல்லுவாங்க.
ஓகே.
நெத்தி மூட் ஆகிட்டே போகும். அதுக்கப்புறம் மீச தாடி நல்லா வளரும்.
இது எப்படி மேம் க்யூர் பண்ணலாம்?
நம்ம க்யூர் பண்ணுறது அப்படின்னா ஃபஸ்ட்டு வந்து யாருக்கு PCOS இருக்கோ அவங்களுக்கு ஒரு இன்டென்ஸ் டிசைர் இருக்கணும், I should be normal. அதுக்கு ஃபஸ்ட்டு விஷயம், நான் ஓவர் வெயிட் இருக்குன்னா வெயிட்டை குறைச்சிக்கணும். டயட்டிங் இல்லாமல் ஒரு டாக்டரோட நாலேஜோட பண்ணுறது பெஸ்ட்டு.
இப்போ நீங்கள் பேசிட்டு இருக்கப்ப சொன்னீங்க PCOD, PCOSன்னு சொல்லி, அது நீர்க்கட்டிகள், அது எதனால் வருது முதல்ல, அதை பற்றி கொஞ்சம் சொல்லுங்க மேம்.
கண்டிப்பாம்மா. பொதுவாக இந்த PCOS PCODயை பற்றி சொல்லணும் அப்படின்னா இது வந்து family history plays a major பார்ட்டுமா. இப்போ ஒரு பிள்ளைக்கு PCOS இருக்குது அப்படின்னா அவங்க அம்மாவுக்கு இருக்கலாம், அவங்க பாட்டிக்கு இருக்கலாம், அவங்க அத்தைமார்களுக்கு இருக்கலாம், இல்லை அவங்க சித்தி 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 கூட பங்காளி சித்தி அந்த மாதிரிலாம் இருக்கலாம்.
ம்.
காரணம் என்ன அப்படின்னா நம்ம 7 தலைமுறையில் இருக்க நோய்கள் நமக்கு வரும். 7 தலைமுறைக்கு முன்னாடி இருக்க நோய் அது வந்து ஜீன் எரேஸ் ஆகிடும். இப்போ நம்ம பேசும்போது சொல்கிறோமா, இந்த பிள்ளை அவங்க அத்தை மாதிரியே பேசுது, அவங்க பாட்டி மாதிரியே பண்ணுது, குணம் வந்து பாருங்க உங்கள் அம்மா மாதிரி இதுக்கு ரொம்ப விஷமாக இருக்குது இப்படின்லாம் நம்ம சொல்கிறோம் பார்த்தீங்களா.
ம். கண்டிப்பா.
ஆக நம்மளோட குணாதிசயங்கள் எப்படி நம்ம முன்னோர்கள் கிட்ட இருந்து வருதோ அதே மாதிரி தான் வந்து பார்த்தீங்கன்னா நம்மளோட நோயும் நம்மளோட முன்னோர்கள் கிட்ட இருந்து வர்றது. நிறைய நோய்கள் எல்லாமே முன்னோர்கள் கிட்ட இருந்து வர்றது அப்படின்னு சொல்கிறதுக்குல அப்போ family history plays a major part in PCOS PCODன்னு சொல்லலாம். ரெண்டும் ஏறக்குறைய ஒன்று தான், ஓகேங்களா.
ம்.
அதே மாதிரி பாருங்கள், ரெண்டாவது அதிகப்படியான உடல் பருமன். இப்போ பிள்ளைங்க எங்கே வேலை செய்யுது? வேலையே செய்ய மாட்டேங்குது இல்லையா? வேலையே எந்த பிள்ளையும் செய்ய மாட்டேங்குது. எக்ஸசைஸ் போவோம், ஜிம் போவோம், வாக்கிங் போவோம், ஸ்விம்மிங் போவோம், வீட்டில் பெருக்காது இல்லைங்களா? வீட்டில் தொடப்பத்தை எடுத்து பெருக்குன்னா பிரச்சனையே இல்லை. அந்த தொடப்பத்தை எடுத்து பெருக்கிறது கூட இவ்வளோ பெரிய தொடப்பம், நம்ம உயரத்துக்கு வந்து தொடப்போம் இல்லைங்களா? அப்படி தானே பிள்ளைங்க வச்சு பெருக்கிறாங்க.
ஆமாம் மேம். கண்டிப்பா.
இப்போ நான் என்னோட கிளினிக்லேயேம்மா சின்ன தொடப்பம் வச்சு நான் சுத்தமாக பெருக்குவேன். இவ்வளோ பெரிய தொடப்பத்தை வச்சு அந்த தொடப்பத்துக்கும் வலிக்காது, அந்த பிள்ளைங்களுக்கு கையும் வலிக்காது. அந்த மாதிரி தான் என் ஸ்டாஃப்ஸே பெருக்குவாங்க. அதை பார்த்தா எனக்கு இரிட்டேஷன் ஆகும், நான் பார்க்கவே மாட்டேன், எப்படின்னா பெருக்கி தொலைங்க அப்படின்னு சொல்லிட்டு கம்னு விட்டுரு. தொடப்பத்தை எடுத்து டெய்லி நான் பெருக்க முடியாது இல்லைம்மா என்னோட கிளினிக்கில்.
முடியாது. கண்டிப்பா.
ஆக போதுமான உடல் உழைப்பு இல்லாதது, செடன்ட்ரி lifestyle. அம்மா இப்போ நம்ம வந்து பெண்களை வந்து குறையாவும் சொல்ல முடியாது, சின்ன பிள்ளைங்க செய்யலாம்.
அப்பா அம்மா சொன்னால் எங்கே பிள்ளைங்க கேட்குதுங்க? முக்கியமாக அம்மாவை எங்கே மதிக்குதுங்க இந்த காலத்தில் பிள்ளைங்க, இல்லையா? அப்போ அம்மா எது சொன்னாலும் அதில் நல்லது இருக்குது அப்படின்னு பிள்ளைங்க புரிஞ்சுக்கினாங்கன்னா பிரச்சனை இல்லைம்மா.
ம்.
இந்த sedentary lifestyle plays a major part. நான் வந்து எல்லா வேலையும் நானே செய்யணும். இப்போ உதாரணத்துக்குமா, நான் காலையில் போகிறேன், காலையிலேருந்து சாயங்காலம் வரைக்கும் நான் உழைக்கிறேன். இப்போ பெண்களுக்கு வந்து ஸ்ட்ரெஸ் லெவல் ஜாஸ்தி ஆயிடுச்சு, அதெல்லாம் உண்மைதான். பியாண்ட் that stress level இருக்குது அப்படின்னாலும் எக்ஸசைஸ் அப்படின்றது வேணும். அந்த எக்ஸசைஸ் சின்ன சின்ன பிள்ளைங்களுக்குலாம் வீட்டு வேலை செய்ய சொன்னாலே போதும், பெருசாக செய்யணுன்றதுல.
ம்.
நம்ம செய்கிற ஒவ்வொரு வீட்டு வேலையிலையும் ஒவ்வொரு ஹாசனாஸ் கவர் ஆகுமா. நம்ம குனிஞ்சு பெருக்கிறோம் அப்படின்போது பாத ஹஸ்தாசனா கவர் ஆகும்.
ம்.
உட்காந்து குத்த வச்சு உட்காந்து நம்ம வந்து துணி துவைக்கிறோம் அப்படின்னும் போது நம்மளுக்கு வந்து இந்த வஜ்ராசனா கவர் ஆகும். நம்ம ரொம்ப வந்து குத்த வச்சு உட்காந்து கால் வலிக்குதுன்னா முட்டியை கீழே போட்டு அடிப்பாங்க துணி, பார்த்துருக்கீங்க இல்லைங்களா?
ஆமாம் மேம்.
அப்போ அந்த வஜ்ராசனா கவர் ஆகும். இப்படி நம்ம செய்யக்கூடிய ஒவ்வொரு விஷயத்துலையும் வந்து பார்த்திங்கன்னா ஹாசனாஸ் கவர் ஆகுது. அப்போ நம்ம வீட்டு வேலை செஞ்சாலே போதுமானது. பட் செய்யறது இல்லை பிள்ளைங்க. செடன்ட்ரி lifestyle இது இதில் வந்துடுது. மூணாவது அதிகப்படியான வந்து பார்த்திங்கன்னா கார்ப்ஸ், மாவு சத்து சாப்பிட்றது, இன்சுலின் எதிர்ப்பு தன்மை, 3 நேரமும் சாப்பாடு அந்த மாதிரி சாப்பிட்றது, இல்லை இட்லி தோசை பூரி பொங்கல், கார்பனேட்டட் வாட்டர்ஸ் நிறைய குடிக்கிறது, சோடா வாங்கி குடிக்கிறது.
ம்.
இப்போலாம் ஹோட்டலுக்கு போனாம்மா நான் வந்து ஒரு ஏதாவது பீஸா ஆர்டர் பண்ணிவிட்டு ஒரு கோக்கு இல்லை ஒரு பெப்சி ஆர்டர் பண்ணி நான் குடிச்சாதான் நான் வந்து கெத்து அப்படின்ற மாதிரி நான் ஒரு மைண்ட் செட் ஆயிடுச்சு.
அப்பதான் திருப்தி ஆகும்.
அப்போ தான் இப்போ வந்து வயசு பிள்ளைங்களுக்குலாம் வந்து வெளியே போகும்போது கொஞ்சம் நீட்டாக இருக்கணும்னு ஆசைப்படுறாங்க. வீட்டில் கஷ்டம் இருக்குது அப்படின்னா கூட வெளியே சாப்பிடணும் அப்படின்னா சாம்பார் சாதம், ரசம் சாதம், புளி சாதம் சாப்பிட்றது கஷ்டமாக இருக்குது வெளியே போயிட்டு கூட, இல்லையா? நாங்கள் ஒரு பெரிய கஃபேல போயிட்டு நல்லா வந்து ஒரு ஃபாஸ்ட் ஃபுட் மாதிரி சாப்பிட்ணும் அப்படின்னு தான் நினைக்கிறோம். தப்பு இல்லைம்மா, அந்த ஃபுட்டெல்லாம் சாப்பிடக்கூடாது அப்படின்னு இல்லை. பட் பியாண்ட் that நம்மளுக்கு சில காம்ப்ளிகேஷன்ஸ் இருக்குது அப்படின்னா அந்த கார்பனேட்டட் வாட்டர்ஸ்லாம் குடிக்கக்கூடாது. இப்போ நீங்கள் ஒரு இனிப்பு வந்து சோடா மாதிரி குடிக்கிறீங்க, கார்பனேட்டட் வாட்டர் குடிங்கன்னா அதில் 8 டீஸ்பூன் சுகர் இருக்குமா?
ம்.
இந்த பிள்ளைங்களாம் வந்து அந்த மாதிரி குடிக்கும்போது அந்த PCOS இன்னும் அதிகமாகும்.
ம்.
ஆரோக்கியமாக இருக்கீங்களா சாப்பிடுங்க, ஆரோக்கிய குறைபாடு இருக்குங்களா அதை அவாய்ட் பண்ணிடலாம். ஒரு இஞ்சி மல்லி காஃபி குடிக்கலாம், இல்லை ஒரு டீ குடிச்சிக்கலாம், பாதி சக்கரை போட்டு டீ குடிச்சிக்கலாம். ஆனால் டீ கடையில் போயிட்டு டீ குடிக்கணும் இல்லையா? ஸோ இந்த மாதிரி சில சின்ன சின்ன விஷயங்கள் இருக்குமா. அதுக்கும் மேலே அதிகப்படியான மன உளைச்சல், stress also plays a major part in hormonal fluctuation அப்படின்னு சொல்லலாம்.
okay.
ஹார்மோனல் ஃப்ளக்சுவேஷன் பிரதான காரணம். ஆக ஒரு PCOSக்கு காரணம் சொன்னாலே நான் இன்னைக்கு ஃபுல்லாக சொல்லிகிட்டே இருப்போமா, அவ்வளோ ரீசன்ஸ் இருக்க தான் செய்யுது.
ம். அவ்வளோ. அப்போ ஸ்ட்ரெஸ்ஸும் வந்து ஒரு காரணம்னு சொல்கிறீங்களா மேம்? PCOD, PCOS.
ஆமாம் ஆமாம்.
ஓகே. இப்போ PCOD, PCOS இருக்காங்களா மேம், அவங்களாம் என்ன மாதிரி பிரச்சனைலாம் ஃபேஸ் பண்ணுறாங்க அதில் இருக்கிறவங்க?
ம் ஆமாம் ஆமாம். பொதுவாக இந்த PCOS PCOD வந்து பார்த்திங்கன்னா முக்கியமாக இந்த மாதிரி காம்ப்ளிகேஷன் இருக்க பிள்ளைங்களுக்கு ஆஃப்டர் மேரேஜ் வந்து குழந்தை தரிக்கிறது இல்லை, இன்ஃபர்டிலிட்டி, அதனால் அதிகப்படியான மன உளைச்சல், ஒபிசிட்டி ஆவாங்க.
ம். ஓகே.
மாதம் மாதம் மென்சஸ் போல் அப்படின்னா அவங்க வெயிட் ஏறிட்டே போவாங்கம்மா. அதிகப்படியான வெயிட் இருக்கிறது PCOS வர்றதுக்கு காரணம். PCOSனால மாதம் மாதம் அவங்க வெயிட் ஏறுது. ரெண்டும் வந்து பார்த்திங்கன்னா வைஸ் வர்சா ரெண்டுமே வரும்.
2மே ஓகே.
அதே மாதிரி PCOS இருக்குது அப்படின்னா all type of irregularities of menses, மென்சஸே போகாது, மாதம் இவ்வளவே ப்ளீடிங் போகும். இல்லைன்னா 5 மாதம் 6 மாதம் போகாது, அம்மா கூட்டிகிட்டு போயிட்டு இன்ஜெக்ஷன் போடுவாங்க.
மாத்திரை கொடுப்பாங்க, ஹார்மோனல் பில்ஸ், அப்போ தான் மென்சஸ் போகும். புரியுதுங்களா? அதாவது எப்படின்னாமா மென்சஸே பிள்ளைக்கு வர மாட்டேங்குது அப்படின்னு சொல்லிட்டு டாக்டர் கிட்ட கூட்டிகிட்டு போயிட்டு ஊசி போடுவாங்க, அப்போ தான் மென்சஸ் வரும்.
ம்.
இல்லைன்னா மென்சஸ் போக ஆரம்பிச்சிச்சுன்னா போயிட்டே இருக்கும், நிற்கவே நிற்காது. இன்ஜெக்ஷன்ஸ் போட்டு டேப்லெட் கொடுத்து தான் மென்ஸ்ட்ரேஷன் அப்படின்றது வரும். அதுக்கும் மேலே இந்த மாதிரி மென்சஸ் இர்ரெகுலாரிட்டிஸ் வருமா, மூட் ஸ்விங்ஸ் நிறைய வரும் பிள்ளைங்களுக்கு.
ம்.
பிள்ளைங்களுக்கு இந்த காலத்தில் இப்போ நிறைய மூட் ஸ்விங்ஸ் இருக்க தான் செய்யுது. but Beyond that இன்னும் கொஞ்சம் மூட் ஸ்விங்ஸ் வரும்.
Obviously ma'am.
இன்ஸ்டா பார்த்துட்டே இருந்தால் அப்படி தான் மூட் ஸ்விங்ஸ் வரும் இல்லையா?
அதுவும் ஒரு காரணமா மேம்?
ஆமாம்மா, நீ வந்து கம்ப்ளீட் சோஷியல் வித்ட்ராயல். நீ வந்து எதிர் வீட்டு ஆன்ட்டி கிட்ட, பக்கத்து வீட்டு பாட்டி கிட்ட எங்கே பழகுற? நீ இன்ஸ்டாவில் யார் வந்து இன்ஃப்ளூயன்ஸோ ஸோ அவங்களையே தான் பார்த்துட்டு இருக்க இல்லையா? இப்போ என்ன ஆகுது நம்மளுக்கு வந்து பாருங்க, வெளி உலக பழக்கமே இல்லை, கம்ப்ளீட் சோஷியல் வித்ட்ராயல்.
ம்.
அதனால மற்றவங்க யார்கிட்ட எப்படி பிஹேவ் பண்ணுறதுனே தெரியறதில்ல. அப்போ உலகம்னா என்னன்னே பெருசாக புரிய மாட்டேங்குது. தெரிஞ்ச உலகம் வேற, தெரியாத உலகம் வேற அப்படின்ற கதையாக இருக்குது இல்லைங்களா?
ம்.
ஸோ அது எக்ஸசிவ் ஸ்ட்ரெஸ். ஒரு லிமிட்டு தான் ஒரு நாளைக்கு ஃபோனை யூஸ் பண்ணும். அளவுக்கு அதிகமாக யூஸ் பண்ணும்போது அதுவே உங்களுக்கு ஸ்ட்ரெஸ்ஸை இன்டியூஸ் பண்ணும் அப்படின்னு சொல்லலாம்.
ஓகே. ஓகே.
இதே பிள்ளைகிட்ட ஃபோனை கொடுத்து படின்னா படிக்காது 5 நிமிஷத்துக்கு மேலே இல்லைங்களா? ஸோ இதெல்லாம் ஒரு ரீசன் அப்படின்னு சொல்லலாம். இந்த பிள்ளைங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா இப்போ ஒரு 16 years to 20 years வரைக்கும்னு வச்சுக்கோங்க, 35 years கூட இருக்குது, அவங்களுக்கும் நிறைய ரீசன் இருக்குது. பட் இப்போ ரொம்ப யங்ஸ்டர்ஸ் பிள்ளைங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா நெத்தி வந்து மூட் ஆகிட்டே போகும். PCOS யாருக்கு இருந்தாலும் நெத்தி வந்து frontal receding of hair line அப்படின்னு சொல்லுவாங்க, நெத்தி மூட் ஆகிட்டே போகும்.
ஓகே.
அதுக்கப்புறம் மீசை தாடி நல்லா வளரும், கரு கரு கருன்னு மீசை, கை காலெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா ஜென்ஸ் கால் மாதிரி கரு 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 கருன்னு முடி இருக்கும்.
ம். ம்.
இந்த மாதிரி நிறைய விஷயங்கள் வந்து பார்த்திங்கன்னா வயிறு வந்து இடுப்பு பகுதியில், வயிறு பகுதி இடுப்பு பகுதி கொழுப்பு இருக்கிறது, பிள்ளைங்க வந்து ரொம்ப ஒபீஸ் ஆகிறது, கழுத்தெல்லாம் திட்டு திட்டா திட்டு திட்டா கருப்பு படியிறது, மூடு ஸ்விங்ஸு, இரிட்டபிலிட்டி இதெல்லாம் ஜாஸ்தி இருக்குமா.
ஓகே.
இதெல்லாம் பிசிஓஸ்னோட. அதுக்கும் மேலே பிரதானமாக வந்து பார்த்திங்கன்னா இன்ஃபர்டிலிட்டி, குழந்தையின்மை அப்படின்றது ஏற்படும். மென்சஸ் தள்ளி தள்ளி போகும். இவங்க என்ன நினச்சிப்பாங்க, கரு நின்று நின்று கலையுது அப்படின்னு நினச்சிப்பாங்க. ஆனால் உண்மை என்ன அப்படின்னா அங்கே கருவே கூடியிருக்காது.
ம்.
இந்த மாதிரி நிறைய சிம்டம்ஸ் வர்றது உண்டுமா.
இது எப்படி மேம் க்யூர் பண்ணலாம்?
நம்ம க்யூர் பண்ணுறது அப்படின்னா ஃபஸ்ட்டு வந்து யாருக்கு PCOS இருக்கோ அவங்களுக்கு ஒரு இன்டென்ஸ் டிசைர் இருக்கணும். I should be normal, மற்ற பிள்ளைங்க மாதிரி நானும் நார்மலாக இருக்கணும்.
ம்.
அதுக்கு ஃபஸ்ட்டு விஷயம், நான் ஓவர் வெயிட் இருக்குன்னா வெயிட்டை குறைச்சிக்கணும். ரெண்டாவது விஷயம், அதிகப்படியான மன உளைச்சல் இருக்கக்கூடாது. மூணாவது விஷயம், நான் ரொம்ப டயட்டிங் ஷைட்டிங் அப்படிலாம் வந்து பொதுவாக இந்த டயட்டிங் இல்லாமல் ஒரு டாக்டரோட நாலேஜோட பண்ணுறது பெஸ்ட் அப்படின்னு சொல்லலாம்.
ஓகே.
இனிப்பு கலந்த உணவுகள் அப்படின்றத அவங்க அவாய்ட் பண்ணிடணுமா. பெஸ்ட்டு என்ன அப்படின்னா காலையில் நம்மளுக்கு இருக்கவே இருக்க ஒரு பெஸ்ட் எக்ஸசைஸ், நான் வீட்டு வேலையெல்லாம் செய்ய மாட்டேன் அப்படின்றவங்களுக்கு நம்ம என்ன பண்ண முடியும், கடைசி ஸ்விம்மிங்.
ஆமா.
எல்லாராலையும் ஸ்விம்மிங் பண்ண முடியாது இல்லையா? ஸ்விம்மிங் பூல் போகணும், நம்ம வீட்டில் அந்த அளவுக்கு வசதி இருக்கணும். பெஸ்ட்டு என்னென்னா வாக்கிங். காலையில் ஒரு 1/4 மணி நேரம் பிரிஸ்க் வாக்கிங், நைட்டு ஒரு 1/4 மணி நேரம் பிரிஸ்க் வாக்கிங், அது ஃபாலோ பண்ணுவோம். பிரிஸ்க் வாக்கிங், ஊர் கதை பேசிட்டு பக்கத்து வீட்டு கதை பேசிட்டு அப்படிலாம் போகக்கூடாது.
ம்.
கை வந்து இப்படி வீசாட்டி நடப்பாங்க பார்த்தீங்களா, அந்த மாதிரி ரொம்ப ஸ்பீட் வாக்கிங் அது ஹெல்ப் பண்ணும்.
ஆமா மேம்.
காதில் வேணால் மியூசிக் போட்டுக்கலாம் இவங்களுக்கு வேணும் அப்படின்னா.
ம்.
ஒன்று அது பண்ணணும். இன்னொன்று வந்து பார்த்திங்கன்னா நம்ம எப்பயுமே டயட்டை ஃபோக்கஸ் பண்ணணும். டயட்டை ஃபோக்கஸ் பண்ணுறேன்னு பட்னி கிடக்கூடாது.
1:1 diet. இது இன்சுலின் எதிர்ப்பு தன்மை பிரதான காரணமா.
ம்.
இன்சுலின் எதிர்ப்பு தன்மை அப்படின்னு சொல்லுவாங்க. அந்த இன்சுலின் எதிர்ப்பு தன்மை இந்த மாதிரி நிறைய நோய்கள் வரத்துக்கு காரணம். அப்போ நான் எப்பயுமே வந்து பார்த்தீங்கன்னா மாவு சத்து கம்மி, நார் சத்து அதிகம். 1:1 டயட்.
ஓகே.
ஒரு மடங்கு இட்லி தோசை பூரி பொங்கல் எது சாப்பிட்டாலும் ஒரு கப்பு காலையில் இட்லி தோசை பூரி பொங்கல் எது சாப்பிட்டாலும் ஒரு கப்பு போட்டுக்கோமா. அதே கப் அளவு வெஜிடபிள்ஸ் எடுத்துக்கோ. மதியம் ஒரு கப்பு ரைஸ்னால் அதே கப் அளவு வெஜிடபிள்ஸ். என்னால் இவ்வளோ சாப்பாடு சாப்பிட முடியும், இவ்வளோண்டு தான் காய் சாப்பிட முடியும். நீ எவ்வளோண்டு காய் சாப்பிட்றியோ அவ்வளோதான் மீன் சாப்பிடணும். ரொம்ப சிம்பிள்.
ஓகே.
இந்த டயட்டை ஒரு 3 months follow பண்ணாங்க. அதுக்கும் மேலே ஹோமியோபதியில் எத்தனையோ மிராக்குலஸான ரெமடிஸ் அப்படின்றது இருக்கதாம்மா செய்து 16 years அதை நாங்கள் ட்ரீட் பண்ணிட்டு தான் இருக்கோம். பட் இது வந்து இந்த மாதிரி சின்ன சின்ன விஷயங்கள் எங்களால் ஹோமியோபதியில் எடுக்க முடியாதுங்க, டாக்டருக்கு போய் நாங்கள் 300 ரூபாய் ஃபீஸ்லாம் கொடுக்க மாட்டோம் அப்படின்றவங்களுக்கு நம்ம என்ன பண்ண முடியும் இல்லைங்களா?
ஓகே.
இப்போ நாங்களாம் வந்து கன்சல்டேஷன் ஃபீஸ் 300 ரூபாய் வாங்குறோம். அந்த மாதிரி ஒவ்வொரு டாக்டரும் ஒவ்வொரு கன்சல்டேஷன் ஃபீஸ் வாங்குறாங்க. சிலர் அதுவே கொடுக்கக்கூடாது அப்படின்னு நினைக்கிறவங்க, எங்களுக்கு கொடுக்கறதுக்கு வசதி இல்லை அப்படின்னு நினைக்கிறவங்க இந்த மாதிரி டயட் ஃபாலோ பண்ணும்போது ஒரு நல்ல ரிசல்ட் அப்படின்றது வரும்.
இவ்வளோ நேரம் எங்களுக்காக பீரியட்ஸ் அண்ட் PCOD, PCOS பற்றி நான் தெளிவாக சொன்னீங்க மேம். அதுக்கு ரொம்ப thanks. மீண்டும் ஒரு நிகழ்ச்சி கண்டிப்பாக சந்திக்கலாம். Thank you ma'am.
Thank you. Thank you.